أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
முகமது அவரால் செய்யப்பட்டிருப்பதாக ஒரே ஒரு ஆதாரமாவது குரானில் நீங்கள் காட்டினால் முகமது இந்த ஐந்து பொருட்களாலும் பால், தயிர், நெய், பசு கோமியம், பசுவின் சாணம் இவற்றை தேய்த்து குளித்துக் கொண்டார் என நிரூபித்தால் இன்றே நான் இஸ்லாத்தை ஏற்க தயாராக இருக்கிறேன். நன்றி.
சகோதரி சரியாக சொன்னார். நீங்கள் சொன்ன முன்னறிவிப்பு ஐம்பது சதவிகிதம் முழுமைப்படுத்தவில்லையானால் அந்த முன்னறிவிப்பு தவறானது என்று நான் அதை ஏற்கிறேன். சகோதரி, உங்களுடன் உடன்படுவதோடு நீங்கள் கேட்ட மூன்று விசாரணைகளுக்கும் பதில் சொல்லுகிறேன். நீங்கள் இன்று இஸ்லாத்தை ஏற்கிறீர்களா இல்லையா என்று பார்க்கலாம்.
கேள்விகளை கேளுங்கள்.
சார், தொழில் ரீதியில் நான் ஒரு கல்லூரி விரிவுரையாளர், அதோடு இஸ்லாம் மற்றும் மதங்களின் ஒப்பீட்டு மாணவியும் கூட.
உங்களது பெயரை சொல்லுங்கள் சகோதரியே.
என் பெயர் லில்லிமா. நான் உங்களுடைய மகத்தான ஞானத்தை மதிக்கிறேன். எனக்கு ஒரு சிறிய விளக்கம் தேவை. நாம் பவிஷ்ய புராணத்தின் பக்கம் செல்வோம். பர்வம் மூன்று, காண்டம் மூன்று, அத்தியாயம் மூன்று, ஸ்லோகம் ஐந்திலிருந்து எட்டு வரை. இதில் புகுவதற்கு முன் ஒரு விஷயத்தை குறிப்பிட விரும்புகிறேன். உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கும். ஏனென்றால் இறைவன் பேரால் வந்த எல்லா தூதர்களும் முன்னறிவிப்பின்படி தங்களுக்கு தரப்பட்ட பணிகளை முழுமைப்படுத்தியிருக்கிறார்கள். யாராவது ஒரு இறை தூதர் ஐம்பது சதம் மட்டுமே செய்திருந்தால் அவரை இறை தூதருக்குரிய தகுதி பெற்றவராக கருத முடியாது. இது ஒரு சாதாரண தர்க்க முறையாகும். ஆகவே நாம் இப்பொழுது பவிஷ்ய புராணத்திற்கு வருவோம். மிலேச்சியர் என்றால் தலைவர் முகமதுவை தவிர வேறு யாரும் இல்லை என்று கூறினீர்கள். சரி, நீங்கள் குறிப்பிட்ட ஸ்லோகத்தின் முதல் பாதியை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் ஐம்பது சதவிகிதம் பாதி அலட்சியப்படுத்தப்பட்டுள்ளது. இப்போது சார், மிலேச்சியரை பற்றி கூற என்னை அனுமதியுங்கள். இந்த மிலேச்சியர் என்ற சொல் சமஸ்கிருத அகராதியின்படி, அதாவது நான் சொல்வது அதன் பொருளை, அதன் பொருள் ஆரியன் அல்லாதவன் அல்லது பாவி அல்லது ஒழுக்கக்கேடானவன் என்பதாகும். இப்படி மூன்று வேறுபட்ட அர்த்தங்கள் இந்த மிலேச்சியர் என்பதற்கு தரப்பட்டுள்ளன. ஆகவே இதன் அடிப்படையில் முகமது ஒரு பாவியா அல்லது ஒழுக்கக்கேடானவரா? அதன் இரண்டாவது பகுதியில் முன்னறிவிப்பின் நிபந்தனையில் அவர் மருஸ்தலைச் சேர்ந்தவர் என குறிப்பிடப்படுகிறது. சமஸ்கிருதத்தில் சாவின் நிலம் என்று பொருள்படும். ஏனென்றால் மரு என்பது சமஸ்கிருத மிரு என்ற சொல்லிலிருந்து வந்தது. மிரு என்றால் சாவு என்று பொருள். ஆகவே நிச்சயமாக அது அரேபியாவின் நிலப்பகுதியை குறிக்காது. ஏனெனில் ஒரு தரிசு நிலம் அல்லது ஒரு போர்க்களம். அடுத்து அதன் மூன்றாவது கருத்திற்கு வருகிறேன். இந்த முன்னறிவிப்பு மேலும் கூறுகிறது, அந்த தலைவர் கங்கை ஆற்றில் பஞ்சகவ்யாவில் குளிப்பார் என்பதாக. நமக்கு தெரியும், கங்கை என்றால் கங்கை ஆறு என்பதாகும். மேலும் நமக்கெல்லாம் தெரியும் கங்கை ஆறு அரேபியாவில் இல்லை என்று, இந்தியாவில்தான் உள்ளது என்று அனைவருக்கும் தெரியும். இப்போது பஞ்சகவ்யாவில் குளிப்பதை பற்றி பார்ப்போம். அது பசுவின் ஐந்து பொருட்களால் ஆனது. பசுவின் உற்பத்திகளான பால், தயிர், நெய், கோமியம், சாணம் இவைகளால் ஆனது. இப்போது சார், இந்த முன்னறிவிப்பின் இந்த பகுதியை மட்டுமாவது முகமது அவரால் செய்யப்பட்டிருப்பதாக ஒரே ஒரு ஆதாரமாவது குரானில் நீங்கள் காட்டினால் முகமது இந்த ஐந்து பொருட்களாலும் பால், தயிர், நெய், பசு கோமியம், பசுவின் சாணம் இவற்றை தேய்த்து குளித்துக் கொண்டார் என நிரூபித்தால் இன்றே நான் இஸ்லாத்தை ஏற்க தயாராக இருக்கிறேன். நன்றி.
ஆனால் நீங்கள் நான் கூறும் சத்தியத்தோடு ஒத்துப்போகவில்லை என்றால் அது வேறு விஷயம். மலேச்சர் பற்றி நீங்கள் சொன்னதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நீங்கள் சொன்ன மூன்று அர்த்தங்களையும் ஏற்கிறேன். மலேச்சர் என்றால் ஒரு அர்த்தம் ஆரியன் அல்லாதவர், வெளிநாட்டவர் என்ற அர்த்தம். இன்னொரு அர்த்தம் பாவி, மற்றொன்று ஒழுக்கக்கேடானவர். அதன் காரணமாகத்தான் இந்துக்களில் சிலர் முஸ்லிம்களை மலேச்சர் என்று அழைக்கிறார்கள். பாவிகள், ஒழுக்கக்கேடானவர்கள் என்ற அர்த்தத்தில் அப்படி அழைக்கிறார்கள். ஆனால் அந்நியன் என்று இன்னொரு அர்த்தம் உண்டு. ஆனால் நான் பேசும்போது எந்த நூலிலிருந்து கருத்துக்களை சொன்னாலும் அதை சொல்லும் போதும் அதன் அர்த்தங்களை விளக்கும் போதும் ஒரு சொல்லுக்கு நான்கு அர்த்தங்கள் இருந்தால் இரண்டிற்கு அதிகமான அர்த்தங்கள் சரியாக பொருந்த வேண்டும் என்ற அவசியமில்லை. அதில் ஒன்று பொருந்தினாலும் அர்த்தம் சரியானதே. உதாரணத்திற்கு திருக்குரான் கூறுகிறது, பிக் அதாவது பன்றியை உண்ணாதீர்கள். இன்று நீங்கள் அகராதியை புரட்டினால் அதில் பிக் என்ற சொல்லுக்கு கொச்சையான வழக்கு சொல்லில் போலீஸ்காரன் என்று பொருள் காணப்படுகிறது. ஆகவே ஒரு அர்த்தம் பன்றி, மற்றொரு அர்த்தம் போலீஸ்காரன். ஆனால் குரானிலும் பைபிளிலும் பைபிள் கூறுகிறது, லேவியாகமம் அதிகாரம் பதினொன்று வசனம் ஏழு மற்றும் எட்டில், மேலும் உபாகமம் அதிகாரம் பதினான்கு வசனம் எட்டில், ஏசாயா அதிகாரம் அறுபத்தி ஐந்து வசனம் இரண்டிலிருந்து ஐந்து வரை பன்றியை உண்ணாதீர்கள் என்கிறது. அதற்கு போலீஸ்காரனை உண்ணாதீர்கள் என்பது அர்த்தமல்ல. நீங்கள் மதங்களின் ஒப்பீட்டுத் துறையின் மாணவர். ஒரு சொல்லுக்கு பத்து அர்த்தங்கள் இருக்கலாம். அதில் ஒன்று பொருந்தினாலும் சரியான ஒன்றை தேர்வு செய்ய வேண்டும். இரண்டு அர்த்தங்கள் பொருந்தலாம், மூன்று பொருந்தலாம், பத்துமே பொருந்தலாம். ஆனால் பத்தில் ஒன்று பொருந்தினாலும் சரி, அது முன்னறிவிப்பை நிறைவு பெற செய்யும். நீங்கள் கூறுவதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் சகோதரி. மலேச்சர் என்றால் ஆரியன் அல்லாதவர் என்று பொருள். ஒரு இந்தியருக்கு வெளிநாட்டவராக இருக்கலாம். நான் என் சொற்பொழிவின் போது மொழிபெயர்த்து சொன்னேன், மலேச்சர் என்றால் வெளிநாட்டவர் என்று. நீங்கள் தவறான வழியில் சென்று மலேச்சர் என்றால் ஒழுக்கக்கேடானவர் என்று சொன்னால் அது உங்கள் தவறான புரிந்து கொள்ளுதல். குரான் கூறுகிறது, பைபிள் கூறுகிறது, ஆகவே நீ போலீஸ்காரனை உண்ணாதே என்று நீங்கள் சொன்னால் நீங்கள் மதங்களிடையே ஒப்பீட்டுத் துறையின் மாணவர் அல்ல, நீங்கள் அனுபவம் இல்லாதவர். ஒரு அர்த்தம் முன்னறிவிப்பை நிறைவேற்றினால் அதுவே போதும். இன்னொரு விஷயம், உங்களுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. நான் பத்து குறிப்புகளை சொன்னேன், மற்றவற்றை புறக்கணிக்க முடியாது. மருஸ்தலுக்கு இரண்டாவது அர்த்தம். மருஸ்தலின் ஒரு அர்த்தத்தை நான் ஒப்புக்கொள்கிறேன். மர் என்றால் மரணம். மருஸ்தலில் சமஸ்கிருதத்திற்கு இன்னொரு அர்த்தம் உள்ளது, மணல் வெளி என்பதாகும். நீங்கள் இன்று அகராதியை எடுத்து புரட்டினால் தெரியும். எங்களின் இஸ்லாமிய ஆய்வு மையத்தில் சமஸ்கிருத அகராதி ஒன்றும் இருக்கிறது.
நான் மதங்களின் ஒப்பீட்டாய்வு துறையின் ஒரு மாணவன். நான் ஒப்புக்கொள்கிறேன், ஒரு அர்த்தம் மரணத்தளம், மற்றொன்று மணல் வெளி என்பதாகும். நீங்கள் ஏன் பொருத்தமற்ற அர்த்தத்தை எடுத்துக்கொள்கிறீர்கள்? அப்படியென்றால் நீங்கள் வழிமாறி செல்கிறீர்கள். நீங்கள் மாற்றத்தையும் பொருத்தத்தையும் பார்க்க வேண்டும். நான் குறிப்பிட்ட மற்ற எல்லா கருத்துக்களும் நூறு சதவிகிதம் சரியானதே. ஆகவே நீங்கள் பொருத்தமான அர்த்தத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். மருஸ்தல் என்பதின் மற்றொரு பொருள் மணல் வெளி அல்லது பாலைவனம் என்பதாகும். மூன்றாவது கேள்விக்கு வருவோம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வீர்கள். உங்களின் மூன்றாவது கேள்வி, நான் முன்னறிவிப்பில் குறிப்பிட்டேன், இறை தூதர் முகமது நபி அவர்கள் பஞ்சகர்வம் பூசி கங்கை குளித்தார் என்று சொன்னேன். இதை ஆராயும் பொழுது Hindu சொல்லாட்சியின்படியே பஞ்சகர்வத்தோடு கங்கையில் குளித்தார் என்று கூறுவதின் பொருள் அவர் பரிசுத்தம் அடைந்தார் என்பதே ஆகும். உண்மையில் அவர் கங்கையில் குளித்தார் என்று பொருள் அல்ல. இறை தூதர் வந்து கங்கையில் குளித்தார் என்பதை நானும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அதன் பொருள் பரிசுத்தம் அடைதல் என்பதே. நான் இதற்கு விளக்கம் தரவில்லை, ஏனெனில் சொற்பொழிவு நீண்டு கொண்டே போகும். இது குறித்து என்னால் நாள் முழுக்க பேச முடியும். நான் எல்லாவற்றிற்கும் விவரங்கள் தரவில்லை. ஒவ்வொரு முன்னறிவிப்பை பற்றியும் சில நிமிடங்கள் பேச முடியும், ஏன் மணிக்கணக்கில் கூட பேசலாம். இங்கு பஞ்சகவ்யாவுடன் குளித்தார் என்பதின் பொருள் பரிசுத்தம் அடைதல் என்பதே. ஆகவே இதை சார்ந்த பொருத்தமான கருத்துக்கு அவர் உடல் ரீதியாக குளித்தார் என்பது பொருள் அல்ல. நீங்கள் பஞ்சகவ்யத்தோடு கங்கையில் குளித்தாலும் பரிசுத்தம் அடைந்து விட்டதாக எடுத்துக்கொள்ள தேவையில்லை. அது இந்து மதத்தின் உடற்கூற்று சாஸ்திரம். இந்த முன்னறிவிப்பு என்ன கூறுகிறது? இறை தூதர் முகமது நபி அவர்கள், அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், பஞ்சகவ்யாவில் குளித்தார் என்கிறது. அதற்கு அவர் கங்கை நதிக்கு வந்தார் என்பது பொருள் அல்ல. எல்லாம் வல்ல இறைவனால் சுத்திகரிக்கப்பட்டார் என்பதே பொருள். நாங்கள் நம்புவது இறைவனின் எல்லா இறை தூதர்களும் எல்லோருமே, அது மோசேவாக இருந்தாலும் இயேசுவாக இருந்தாலும் அவர்களுக்கு சாந்தி உண்டாகட்டும், முகமது நபி அவர்களாக இருந்தாலும் அனைவருமே மாசூம், பாவமற்றவர்கள், பரிசுத்தமானவர்கள். ஆகவே இறைவனால் அனுப்பப்பட்ட எல்லா இறை தூதர்களுமே பாவமற்றவர்கள், பரிசுத்தமானவர்கள், அவர்கள் மாசூம் என்பதே உண்மையாகும். இதுவே எனது பதில். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று எதிர்பார்க்கிறேன் சகோதரி. கடைசியாக எனது மகள் பாடிய ஒரு பாடலை அது ஞாபகமூட்டியது. முகமது நபி அவர்களை பற்றி என்னிடம் பேசாதே என்பதே அதன் தலைப்பு. அவருக்கு சாந்தி உண்டாகட்டும். மேலும் ஒருங்கிணைப்பாளர் சொன்னார், தயவு செய்து அந்த பாடலின் வரிகளில் கவனத்தை செலுத்துங்கள் என்றார். அந்த சொற்களை கவனமாக நீங்கள் கேட்டிருந்தால் அது இறைத்தூதர் முகமது நபி அவர்களின் வாழ்க்கை சம்பவமாகும். ஒரு நாள் இறைத்தூதர் முகமது நபி அவர்கள் போய்க் கொண்டிருக்கும் போது ஒரு மூதாட்டியை கண்டார்கள். அவர்கள் வழிநெடுக இறைத்தூதரை திட்டிக் கொண்டே வருகிறார்கள். ஓ முகமது நபி அவர்கள் மோசமானவர், அவரை பற்றி என்னிடம் பேசாதீர்கள். அந்த மூதாட்டிக்கு தான் திட்டுகிற மனிதர் இவர்தான், இவர்தான் இறை தூதர் என்பது தெரியாது. போய்க் கொண்டிருக்கும் போது திட்டிக் கொண்டே வருகிறார். முகமது என்பவர் மோசமானவர், அவருக்கு செவி கொடுக்காதீர்கள், அவர் ஒற்றுமைக்கு கேடு விளைவிக்கிறார், இறைவன் ஒருவனே என்றெல்லாம் பேசுகிறார். இதைத்தான் என் மகள் தன்னுடைய பாடல் மூலம் சொன்னார். ஆனால் அந்த மூதாட்டி, நீங்கள் ஒரு நல்ல மனிதர் என்றார். நான் உம்மை எச்சரிக்கிறேன், நீர் அவருடைய உபதேசத்திற்கு காது கொடுக்காதீர்கள். அவர் ஒரு திருடர், நவுத் பில்லா. அவர் ஒரு மோசமான மனிதன், நவுத் பில்லா. இப்படியும் அப்படியுமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் நீங்கள் நல்லவர், நீங்கள் இரக்கம் உள்ளவர், பாசமானவர், உங்கள் பெயரை தெரிந்து கொள்ளலாமா என்று கேட்டுவிட்டு அதன் பிறகு, என்ன சொன்னீர்கள்? நான் கேட்டது சரிதானா? தங்கள் பெயர் முகமது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லமா? பிறகு அவர் சொன்னார்,
அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ்.
அந்த பெண் பிரயாணி இவர்தான் முகமது நபி அவர்கள், அவர் மீது சாந்தி உண்டாகட்டும் என்று தெரிந்து கொண்ட பிறகு தான் மற்றவர்கள் மூலம் கேள்விப்பட்டது தவறானது, இந்த மனிதர் மிகவும் நல்லவர் என கூறி உடனடியாக இஸ்லாத்தில் இணைந்தார். நம்முடைய அன்பு சகோதரி மீண்டும் பல கேள்விகளை கேட்டபோது எனது மகள் பாடல் மூலம் இறை தூதரின் வாழ்க்கை வரலாற்று துணுக்குகளை இசைக்கும் போது அந்த பிரயாணி இஸ்லாத்தையும் முகமது நபி அவர்களையும் தாக்கியது ஞாபகத்திற்கு வந்தது. ஆனால் உண்மையை தெரிந்து கொண்டவுடன் அவர் ஷஹாதா கலிமாவை மொழிந்தார். அதை போல இன்ஷா அல்லாஹ் எனது அருமை சகோதரியும் ஷஹாதா கலிமாவை மொழிவார். சகோதரியின் இதயத்தை திறக்குமாறு தூய்மை மிக்க இறைவனை வேண்டுகிறேன்.
அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஓர் அரிய வாய்ப்பு, வட்டியிலிருந்து விடுதலை. பழைய நகைகளை இன்றைய மார்க்கெட் விலைக்கு உங்கள் வீடு தேடி வந்து வாங்கப்பட வேண்டுமா? அடகு நகைகளை மீட்க எந்தவித கட்டணமும் இன்றி இன்றைய மார்க்கெட் விலைக்கே வாங்கப்பட வேண்டுமா? நகைகளை நல்ல தரமாகும் இன்றைய விலையில் ஆர்டரின் பேரில் சிறந்த முறையில் only nine one six hallmark தங்க நகைகள் செய்திடப்பட வேண்டுமா? டோர் டெலிவரியோடு இலவசம். தொடர்புக்கு Fathima gold nine six double seven double seven double seven eight three மற்றும் எண் nine three six one zero one zero eight zero eight. Peace T V and Aram T V சேனலை பார்த்துட்டு வந்து நம்ம சேனல் நேமை மென்ஷன் பண்ணுங்க. அதற்கேற்ற சலுகைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.